வாழ்க வளமுடன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து இன்றைக்கி பேச போகிறது வந்து என்னையை பற்றி தான் பேச போகிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து அவங்களுக்கு என்ன, அவங்க அப்படியே ஹாப்பியாக இருப்பாங்க அப்படி இப்படி. ஆனால் எல்லாருக்குமே வந்து கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாமே இருக்கும். எல்லாத்துக்குமே நம்ம பிறக்கும்போது நம்மளுக்கு என்னென்ன நம்ம தலையில் அனுபவிக்கணும்னு எழுதியிருக்கோ அதை பூரா நம்ம அனுபவிச்சு தான் தீருவோம். ஆனால் எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்து ஒரு கேரக்டர் என்னென்னா, என்னோடய கஷ்டத்தை என்னத்தை என்னோடய துன்பத்தை வந்து நான் வெளியே காட்ட மாட்டேன். அது மட மனதளவில் கஷ்டமாக இருந்தாலும் சரி, உடம்பளவில் கஷ்டமாக இருந்தாலும் சரி, அது சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு ஒரு பழக்கம். எவ்வளோ ஒரு வலிச்சாலும் வந்து அடுத்தவங்க வந்து தெரியக்கூடாது, நம்ம எப்பவும் வந்து வெளியில் சந்தோஷமாக காட்டிக்கணும். அதுதான் என்னோடய கேரக்டர். நான் வந்து எப்போவுமே வந்து அதே மாதிரி எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் சரி, எவ்வளவோ கஷ்டங்கள் கடந்து வந்திருக்கோம். கடவுள் வந்து எல்லாருக்கும் எப்போவுமே சந்தோஷத்தை கொடுக்க மாட்டார். நம்ம வந்து ஒரு அடுத்து ஒரு நல்ல நிலைமைக்கு போகிறோம்னா ஒரு பெரிய கஷ்டத்தை கொடுப்பாரு. அந்த கஷ்டத்தை தாண்டி போகும்போதே நம்ம அடுத்து ஒரு நல்ல நிலைமை கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு ஒத்தையடி பாதையில் போகிறோம், கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஒரு முள் இந்த மாதிரி சரி இருக்காத பாதையில் போவோம். அங்கிட்டு பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல தார் ரோடு வரும். அப்படி தான் வாழ்க்கையுமே. வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் என்னோடய வாழ்க்கையிலலாம் பார்த்திங்கன்னா எ ஒவ்வொரு ட்ரிப்பும் அவர் எங்கள் வீட்டுக்காரர் இருக்கையிலையும் சரி, ஒரு நல்ல ஒரு ஒரு பாசிட்டிவான விஷயம் கிடைக்க போதுன்னா ஒரு பெரியான அடி கிடைக்கும். இப்போ நாங்கள் வந்து மான சிப்காட்டில் வந்து ஒரு சின்ன வீட்டில் இருந்தோம். ஆனால் திருடை வந்து அள்ளிட்டு போனது வந்து எங்களுக்கு பெரிய அடி. அது வந்து யார் வீட்லேயுமே நடக்காத ஒரு விஷயம். எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிட்டாங்க. அப்போ அடுத்து நாங்கள் என்ன பண்ணோம், இன்னொரு இடத்த வாங்கி வீடு கட்டினோம். அந்த ஒரு நடக்கலைன்னா கூட நம்ம அந்த இடத்துலேயே இருந்திருப்போம், இது வரைக்கும் அது இங்கேயே இருப்போம் அப்படி தான் நினைப்போம். ஆனால் அதுக்கு நடந்த உடனே நாங்கள் டக்குன்னு என்ன பண்ணிட்டோம், இன்னொரு இடத்த வாங்கி டவுனுக்குள்ளே வீடு கட்டி நம்ம போயிடுவோம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கடவுள் வந்து நம்மளுக்கு ஒவ்வொரு ட்ரிப்பு வந்து ஒரு அடியை கொடுக்கும்போது அடுத்து நல்லதுக்கு நல்லதுக்குன்னு நம்ம எடுத்துக்கிறணும். ஆனால் நான் நான் ஹாப்பியாக இருக்கிறத பார்த்துட்டு எல்லோரும் வந்து இவங்களுக்கு மனசளவில் ஹாப்பியாக அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் கவலைகள், கண்ணீர் எல்லாம் இருக்கதையும் செய்யும். அதே மாதிரி என் கணவர் இறந்த அன்னைக்கு கூட எல்லாரும் வந்து ஊரில் உள்ள சொந்த பந்தம் வந்து ஒரு நாளைக்கு விஷம் போட்டு ஓடி போயிடுவாங்க. நான் அதை தான் நான் நினச்சேன். யாருமே நம்மளுக்கு டே நம்ம குடும்பத்துக்காக நான் பார்த்துக்கிறேன், நான் வச்சுக்கிறேன், நான் நிற்கிறேன்ற யாரும் நிற்க மாட்டாங்க. அந்த ஒரு நாளைக்கு வந்து அவருக்காக நின்றுட்டு போவாங்க. ஆனால் அந்த அவருக்காக நிற்கிறது நம்மளுக்காக உயிரோடு செத்தவங்களை பார்க்குறது உயிரோடு இருக்கவங்களை யாருமே பார்க்க மாட்டாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, அம்மா அப்பாவாக இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி, கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, அவரோட எல்லாரோட உறவுகளும் சரி, நான் பார்த்துட்டு நம்ம நல்லா இருந்தால் தான் வந்து நம்மளை வந்து நல்லா இருந்தாலுமே வந்து போகாமே தான் இருக்குது, ஏன் இப்படி இருக்காங்கன்னு. ஆனால் யாருமே வந்து அவங்க நல்லா இருக்கட்டும் வாழ்த்துறவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. ஒருத்தர் முகம் தெரியாத உறவுகள் கூட பரவாயில்ல, கவனம் இல்லாட்டாலும் இப்படி இருக்காங்க, சந்தோஷமாக இருக்கட்டும்னு நினைப்பாங்க. ஆனால் இதே நம்ம உறவுகள் இவ இப்படியெல்லாம் இருக்கா, அப்போ இவ இவ ஏன் இப்படி இருக்கா அப்படின்ற மாதிரி நம்மளை வந்து என் நெகட்டிவாக தான் நினைப்பாங்க. நான் தப்பாக அதை விட எப்படா கெட்டு போவா அப்படின்றது மாதிரி வேடிக்கை பார்க்குறது மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் நான் எனக்கு மனதளவில் எவ்வளோ கவலைகள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் அதை வந்து நம்ம வெளியே காட்டக்கூடாது. யாரெல்லாம் நாலு பேருக்கு பாசிட்டிவான விஷயத்தை தான் நம்ம கொடுக்கணும், நாலு பேர் பாசிட்டிவாக தான் ஓடணும். அவர் செத்தப்பவுமே சரி, நான் வந்து வெளியே வந்து நாலு பேர்கிட்ட பேசும்போது கூட நம்ம சோகத்தை காட்டக்கூடாது, நம்ம சோகத்தை காட்டி நாலு பேர் சோகமாயிடக்கூடாது, அவங்க வந்து காலையிலேருந்து நல்ல மனநிலைமையோடு இருக்கணும், அப்படி தான் நான் யோசிப்பேன் எப்போவுமே நான் வந்து. ஆனால் நைட்டு ஃபுல்லாக நான் அழுவேன். என்னை என்னோடய மனசை பார்க்குறவங்களுக்கு தெரியும். என்னதான் இருந்தாலும் அந்த அன்புன்ற ஒன்று நம்ம அம்மா அப்பா எல்லாரோட அன்பும் நம்ம கணவர்கிட்ட கிடைக்கும். ஆனால் அந்த கணவர் இல்லைன்னும் போது எவ்வளோ வலிக்கும்ன்றது எங்களுக்கு தெரியும். அதே வெளி உலகத்துக்கு போகும்போது அந்த வீடு அந்த கணவர் எல்லாத்தையும் மறந்துடுவோம். பத்து தலை, ஒரு பத்து பேரோட ட்ரெஸ்ஸு, பத்து பேர் வந்து சந்தோஷமாக இருக்கிறத பார்க்கும்போது நம்ம மனநிலையும் சந்தோஷமாக மாறி இருப்போம். ஒரு கோயிலுக்கு எதுக்கு போகிறோன்னா, கோயிலுக்கு வர்றவங்க எல்லாருமே தெய்வத்துக்கிட்ட சந்தோஷமாக தான் இருப்பாங்க. இதோ ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோன்னு வைங்க, அவங்களோட வேதனைகள் நம்மளோட ஒட்டிக்கிறோம். அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்து அந்த கவலை வந்து நம்மளுக்கு வீட்டுக்கு வந்தாலும் மூணு நாளைக்கு வந்து அந்த ஹாஸ்பிட்டல் நினைப்பே தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதே இது ஒரு கோயிலுக்கு போனோன்னு வைங்களேன், அந்த கோயிலில் எவ்வளோ பேர் வந்து சந்தோஷமான மனநிலைமையோட ஹாப்பியாக தான் இருப்பாங்க, குழந்தைங்களோட பிள்ளைங்களோட. அந்த ஹாப்பி நம்மளுக்கு ஒரு பார்க்குறதுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அது நான் இன்றைக்குன்னு இல்லை, நான் சின்ன பிள்ளையிலேருந்தே எனக்கு கோயில்னால் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த கோயிலுக்கு போகும்போது அங்கே அவங்கெல்லாம் குளிச்சுட்டு தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு, சின்ன பிள்ளையிலே நான் அங்கே பரமக்குடியில் முத்தாலம்மன் கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை ஆனால் ஓடுவேன். ஆனால் எங்கள் அம்மாலாம் கோயிலை விரும்பவே மாட்டாங்க. ஆனால் நான் வந்து எப்படி தெரியுமா, எங்கள் அப்பா மாதிரி, எங்கள் அப்பா கோயில் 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 தான் சுற்றிக்கிட்டு இருப்பார். அதே மாதிரி எனக்கு கோயில்னால் ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ஒரு வெள்ளிக்கிழமை எங்களுக்கு வந்து அப்போ கீழே முஸ்லீம் ஸ்கூலில் படித்தேன். அதனால் வெள்ளிக்கிழமை எங்களுக்கு லீவு. காலையில் எழுந்திரிச்சோன்னே தலையை குளிச்சுட்டு முத்தாலம்மன் கோயிலுக்கு ஓடிடுவேன் பாலை வாங்கிக்கிட்டு. அவன் எனக்கு அங்கே அம்மாட்ட சொல்லி அழுதுனாலும் ஒரு அரை லிட்டர் பால் வாங்கி கொடுப்பான், நான் கோயிலுக்கு சாமிக்கு அபிஷேகத்துக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு ஓடிடுவேன். அந்த மாதிரி எனக்கு கோயில்ன்றது பிறவிலே எங்கள் அப்பாட்டிருந்து வந்தது, எங்கள் அப்பாவோட ஜீன்லேருந்து வந்தது இந்த கோயில் சுற்றுறதுன்றது. அது சொல்லுவாங்கல்ல, அப்பாவோட ஜீனு அந்த விதை ஒன்று பட்டா சொர ஒன்று முளைக்கணும், அவர் கோயில் கோயிலாக தான் சுற்றுவார். அது மாதிரி எனக்கும் கோயில் சுற்றுறது ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி கோயில் கோயிலாக சுற்றி. ஆனால் எனக்கும் கவலைகள் இருக்குது, கண்ணீர் இருக்குது. ஆனால் எல்லோரும் நிறைய பேர் வந்து நான் ஹாப்பியாக போடுற வீடியோ கூட விரும்ப மாட்டுறாங்க. ஆனால் நான் சோகமாக போட்டால் உடனே லைக் போடுறாங்க. ஏன் அது ஏன் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஏன் நாங்களும் வந்து அவங்க வந்து போயிடுறாங்க. ஆனால் அதுக்கு பின்னாலே பிள்ளைங்களுக்காக பேரம்பேத்திக்காக எவ்வளோ மனசுக்குள்ள கஷ்டம் தான் நம்ம ஓடிக்கிட்டு தானே இருக்க வேண்டியது இருக்குது. ஆனால் நான் நிறைய பேருக்கு சொல்லிக்கிறேன், விதவைகளாக இருக்கட்டும், கணவன் இல்லாதவங்களாக இருக்கட்டும், ஆனால் நல்ல ஒரு துணையை தேடிக்கங்க. துணை இல்லாமல் மட்டும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்மளுக்கு வந்து முடியாட்ட கூட அதை உரிமையோடு சொல்கிறது கூட ஆள் இருக்காது. நம்ம பிள்ளைகள்கிட்ட சொன்னோம்னா பிள்ளைய கஷ்டப்படும், நம்ம பிள்ளைய கவலைப்படும். இதே அவங்கள்ட்ட தான் அவங்கள்ட்ட சொல்லலாம், வா ஆஸ்பத்திரி போகணுன்னு கூட்டிகிட்டு போவாங்க. அது ரொம்ப கஷ்டம். ஆனால் எல்லாருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கணும், இருந்தால் அது வந்து வாழ்க்கை. யாருக்கு என்ன கடவுள் வந்து யாராருக்கு என்ன கொடுப்பாருன்னு தெரியாது. ஆனால் கடவுள் கொடுப்பாரு நிச்சயமாக, எல்லாருமே நல்லா வைப்பார். நான் எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும்னு தான் நினைப்பேன். ஆனால் ஒவ்வொரு நேரம் வீட்டுக்குள்ளே இருக்கையில் ஒரே கண்ணீர் அது ஓடும்.
ஆனால் என்னோடய சோகத்தை நான் யார்ட்டையுமே காட்டிக்கவே மாட்டேன். நான் வந்து வீடியோ போடுறது வந்து என்னோடய பொழுதுபோக்குன்னு, என்னோடய சந்தோஷம், என்னோடய பொழுதுபோக்கு எல்லாமே இந்த வீடியோ போடுறதே இருக்குது. இந்த வீடியோ போடும்போது நம்ம யாரை பற்றியுமே யோசிக்க தோணாது. அவங்க அப்படி இருக்காங்க, இவங்க எப் எதையுமே யோசிக்க தோணாது. அது நம்ம ஒரு லைனில் போய்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். அது எத்தனை லைக் வருது, எத்தனை வியூஸ் போகுது, அது என்ன, எத்தனை சப்ஸ்கிரைப், அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. நான் வீடியோ போடுறது எனக்கு பிடிச்சிருக்கு, என் வீடியோ நானே திருப்பி திருப்பி பார்க்குறது எனக்கு பிடிச்சிருக்கு, அவ்வளோதான். அதுக்காக தான் நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் வெளியில் இருக்கிறத பற்றி மட்டுமே யாரோட மனசையும் தீர்மானிக்காதீங்க. எல்லாருக்கும் கவலை, கண்ணீர் எல்லாமே இருக்கும். அதனால் எல்லாரும் மனிதர்கள் தான், எல்லாருக்கும் உணர்வுகள் தான். நீங்கள் நினச்சி பாருங்கள், உங்கள் கணவர் இல்லாமல் ஒரு பத்து நாளைக்கு இருக்க முடியுமான்னு நினச்சி பாருங்கள். ஆனால் கணவர் இருக்க திமிரில் எவ்வளோ பேர் எவ்வளோ பேசுகிறீங்க. அதே கணவர் வந்து ஒரு ஒரு மாதம் இல்லைன்னா உங்களால் தாங்க முடியுமான்னு யோசிங்க. அதே கணவர்கிட்ட ஒரு நாளைக்கு பேசாமல் உங்களால் இருக்க முடியுமான்னு. அப்போ நாங்களாம் அதையும் தாண்டி எவ்வளோ தூரம் ஓடிக்கிட்டு இருக்கோம்ல. அப்போ எங்களுக்குள்ளே எவ்வளோ வலி இருக்கும்ல. யாரும் யாரையும் தப்பாக பேசாதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். என்னது என்னோட ஆதங்கம், இது உன்னோட மனக்குமுறல். உங்கள்கிட்ட எல்லாம் சொல்கிறதுல எனக்கு கொஞ்சம் ஆறுதல், அவ்வளோதான். ஏன்னா என்னை பற்றி தெரிஞ்சுக்கங்க, நிறைய பேர் என்னை பற்றி தெரியாமல் நிறைய பேசுகிறாங்க. என்னையோட வலி எல்லாமே எல்லாத்துக்கும் தெரியும். நானும் வெளியே தெரியக்கூடாதுன்னு நினைப்பேன். ஆனால் நம்ம வெளியே தெரியாமல் வச்சுருக்க வச்சுருக்க வந்து நம்மளையே நிறைய பேர் வந்து இவளுக்கு என்ன, இவளுக்கு என்ன, இவ அப்படி இருக்கா, இவ இப்படி இருக்கா, அப்படியெல்லாம் யாரையுமே பேசாதீங்க. கடவுள் ஒருத்தர் இருக்காரு, யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணும் என்னென்ன எடுக்கணும்னு அது நம்ம கையிலையோ உங்கள் கையிலையோ யார் கையிலையுமே கிடையாது. மேலே இருக்க வேணும் நினச்சாதே நம்மளுக்கு என்ன வேணாலும் கொடுக்க முடியும், எடுக்க முடியும். ஆனால் நம்மளோட முயற்சினாலதான் நம்ம வந்து இந்த கோயில் குளம் சுற்றுறது, வெளியில் சந்தோஷத்தை காட்டிக்கிறது, அது எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம சோத்தை காட்டி அவங்க எதுவும் வந்து நம்மளுக்கு சோறு போட போகிறாங்களா? அவங்க எதுவும் வந்து நம்ம கண்ணீரை தொடச்சி விட போகிறாங்களா? இல்லை, கிடையாது. இல்லை. அதனால தான் நம்ம நான் தெய்வத்திட்ட போனாலும் எதுவுமே கேட்கலாம் மாட்டேன். ஏன்னா எனக்கு என்ன கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியும். அது நேரம் வரும்போது நீங்கள் கொடுப்பீங்க, அவ்வளோதான். எனக்கு சின்ன சின்ன சந்தோஷம் பிடிக்கும். தப்பிங்க வளையல், பொட்டு, பூவு. என்னோடய சின்ன சின்ன சந்தோஷத்தை இழக்க நான் விரும்பலை. அந்த சந்தோஷத்தோடு ஓடிக்கிட்டே இருப்போம். ஏன்னா காலம் நாளைக்கு உயிரோடு இருப்போமான்னு தெரியாது. காலம் எத்தனை நாளைக்கு நம்மளை வச்சுருக்கோன்னு தெரியாது. இன்றைக்கி என்ன நடக்கும், நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது. இருக்கிற நாளில் நிம்மதியாக வாழ்ந்துட்டு போவோம். ஆனால் யாரை பற்றியுமே யோசிக்க வேணாம். யார் எப்படி வேணாலும் இருக்கட்டும், யாரை பற்றியும் யோசிக்க வேணாம். கடவுள் அவங்களுக்கு அந்த வாழ்க்கையை கொடுத்துருக்காரு, நம்மளுக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்துருக்காரு, அவ்வளோதான். கடவுள் மட்டும்தான் நம்மளுக்கு, வேறு எதுவுமே கிடையாது. கடவுள்ன்றதுமே இந்த பிரபஞ்சம் தான், அந்த இயற்கை தான் நம்மளுக்கு எல்லாமே கொடுக்குறது. நம்ம போய்கிட்டு இருக்கோம், இந்த பூமாதேவி வலிக்க விட்டு கீழே விழுந்தோம்னா கால் போயிடுது, அதுவும் இந்த பிரபஞ்சம் தானே நம்மளுக்கு கொடுக்குது. அந்த வலியும் இந்த பிரபஞ்சம் தானே நம்மளுக்கு கொடுக்குது. இந்த ரோட்டில் போய்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்னென்ன, என்கிட்ட ஒரு கேரக்டர் என்னென்னா, ஏதாவது ஒரு நெகட்டிவ் திங்ஸ் பார்த்தேன்னா, தாட்ஸ் பார்த்தேன்னா எனக்கு அந்த ஒரு ஃபீலிங்ஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது ஆனால் அதனாலேயே